Anbumagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் முடி கொட்டுறதுக்கான இயற்கையான எளிய தீர்வு தான் பார்க்க போகிறோம். முடி கொட்டுறதுக்கு மெயினாக 3 ரீசன் இருக்குது. உப்பு தண்ணியில் தலை குளித்தோம்னா முடி கொட்டும். அடிக்கடி தலைக்கு குளிக்கிற தண்ணியை மாற்றவும் கூடாது. உங்கள் உடம்புல ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா முடி கொட்டும். முடி வளர்கிறதுக்கு தேவையான அளவு சத்து இல்லைனாலும் முடி கொட்டும். இதை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு, 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அதாவது பச்சை பயிறு 2 மடங்குனா வெந்தயம் 1 மடங்கு இருக்கணும். என்னோடய முடிக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஜென்ஸாக இருந்தீங்கன்னா 1 ஸ்பூன் பச்சை பயிருக்கு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நாளைக்கு தலை குளிக்க போகிறீங்கன்னா நைட்டே கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். நைட்டு நான் ஊற வச்சேன், நல்லா காலையில் ஊறி இருக்குது. இப்போது இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படும் இல்லையா, அப்போது இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா மைய பேஸ்ட்டாக வர்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பேக் ரெடி ஆயிடுச்சு. தொட்டு பார்த்தா நல்லா பேஸ்ட் மெத்தடில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. உங்களோட முடியில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா பேஸ்ட் மெத்தடில் இருக்கணும். உங்களோட தலையில் முடியோட வேர் கால்களில் படுற மாதிரியும் முடி ஃபுல்லாகவும் இந்த பேக்கை அப்ளை பண்ணிக்கோங்க. 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து நார்மலாக எப்பயும் தலைக்கு குளிக்கிற மாதிரி குளிச்சிருங்க. சிகக்காயோ ஷாம்போ நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். பாசிப்பயிறு உங்கள் முடியோட வேர் கால்களை வலுவாக்கும், முடி உதிர்வதை தடுக்கும், உங்களோட முடியும் ஷைனிங்காக தெரியும். வெந்தயம் உங்கள் உடம்புல உள்ள சூட்டெல்லாம் குறைச்சிட்டு உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு 2 முறை உங்கள் தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. ஒரு மாதத்துலேயே முடி கொட்டுறது படிப்படியாக குறைஞ்சிரும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.